அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது ஆவணி மாதத்தில் வரும் சந்திர தரிசனம் மற்றும் அவற்றின் சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முதலில் பரம்பொருள் சந்திர பகவான் அவர்கள் நவகிரகங்களில் முக்கியமானவராக இருக்கக்கூடிய கடவுள் ஆவார். அதிரி மகரிஷிக்கும் அவரது மனைவி அனுஷியாவிற்கும் பிறந்த மகன்தான் சந்திர பகவான் அவர்கள். அனைத்து மனித வாழ்க்கையிலும் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான இறைவன் ஆவார். நம் ஜோதிட சாஸ்திரப்படி ஜோதிடக்காரர்கள் சந்திர தேவன் அவர்களை மனோகாரகன் என அழைக்கப்படுகிறார்கள். இந்த சந்திர பகவானை தலையிலும் உடம்பிலும் சூடிக்கொள்ளக்கூடிய முக்கிய தெய்வங்கள் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் மற்றும் பார்வதி தேவி அவர்கள் மற்றும் விநாயகப் பெருமான் அவர்கள் சந்திரதேவனை வைத்துள்ளனர். பொதுவாக ஒரு தனி மனிதருக்கு முகத்தின் அழகும் அவருடைய வாழ்க்கையில் தொடர்ந்த அமைதியும் நல்ல மன தெளிவும் போன்ற பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தெய்வமாக சந்திர பகவான் அவர்கள் திகழ்கிறார். நீண்ட காலமாக குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அளிக்கக்கூடிய முக்கிய கடவுளாகவும் சந்திரதேவன் அவர்கள் உள்ளார். மனித குலத்திற்கு உத்வேகம் அளிக்கக்கூடிய கடவுளாகவும் உள்ளார். மேலும் பாவங்களை நீக்கும் பணியிலும் சந்திர பகவான் அவர்கள் நமக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அமாவாசைக்கு அடுத்து வரும் சந்திர தரிசனம் ஆனது அனைவரும் முக்கியமாக செய்ய வேண்டிய தந்திர தரிசனம் ஆகும். இன்றைக்கு வரும் சந்திர தரிசனமானது சூரியன் மறையும் வேளையில், அதாவது சூரியன் மறையும் போது சந்திரன் தோன்றும். அந்த வேளையில் நீங்கள் சந்திர பகவான் அவர்களை மனதார வழிபட்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்படைய வேண்டும் என்று இந்த பதிவில் நாங்கள் கூறுகிறோம். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு Deiveega palangal channel சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.